சார்.
அட யாரா ஏய் யாரு போய் பாடுறா டேய். ஐயோ
யார் சார் வேணும்?
யாரா? டியூகர்.
ஓ, அங்க இருக்கான் பாரு கேடி.
எங்க உங்க டேடி? யோ, எவ்வளவு வாட்டி ஃபோன் பண்றது? ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேன். இப்போ ஒழுங்கா டியூ காசு சரியா இல்ல வண்டி எடுத்துட்டு போட்டா.
சார் கோவப்படாதீங்க, உக்காருங்க சார்.
யோ, காசு ஒண்ணு இப்போ.
சார் உக்காருங்க சார், வாங்க சார், உக்காருங்க சார்.
இது என்ன இது?
யோ, துண்டிடியா?
சார் இப்போ உனக்கு என்னதான் கஷ்டம்?
காசு தான் கஷ்டம்.
அட அதான் சார் எனக்குமே கஷ்டம்.
யோ, உனக்கு சூடு சொன்ன காசு எப்போதான் தந்து தொலைவ.
சார் இது குடிங்க சார்.
யோ, எனக்கு வேணாயா?
அட குடிங்க சார்.
அட வேணான்றல்ல. யோ, எனக்கு வேணாம்.
வாய் தர வாய் தர சார், வாய் தர சார். சார் இப்போ சொல்லுங்க சார், இப்போ என்னதான் சார் உங்களுக்கு பிரச்சனை?
இப்போ சொல்லு, உனக்கு என்னதான் பிரச்சனை?
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை சார், டியூ கட்டுறது தான் சார் கஷ்டமே.
இந்த மாசம் டியூ நான் கட்டிக்கிறேன், ஆனா அடுத்த மாசம் டியூ நீ தான் கட்டணும்.
இது என்ன இது?
ரெண்டு மாதம் கழிச்சு.
சார் சார் அந்த இஎம்ஐ பேலன்ஸ் இருக்கு ரெண்டு மாசத்துக்கு.
சார் நான் எதுக்கு சார் கட்டணும்?
உங்க வண்டிக்கு நீங்க தான் சார் இஎம்ஐ கட்டணும், நானா கட்ட முடியும்?
அது நான் கட்டணுமா? மகனே சாருக்கு அந்த வீடியோ கொஞ்சம் கம்மி.
சார் வாங்க சார் உள்ள.
Flashback.
சரியா, இந்த மாசம் டியூ நான் கட்டிக்கிறேன், அடுத்த மாசம் நீ கட்டிக்கோ. யோ, எதுக்கு இப்போ சுகமா இருக்க?
சார் ரெண்டு மாசம் டியூ தான் சார் இருக்கு, முடிச்சிடலான்னு பார்த்தா என்ன முடிச்சு விட்டாங்க சார் வேலை இருந்து. இந்த நாய் கூட வேலைக்கு போகாம தண்டசோறு சாப்பிட்டு உட்கார்ந்து நிக்கிறா சார். இந்த வயசான காலத்துல நான் எப்படி சார் வேலைக்கு போக முடியும்? அந்த ரெண்டு மாசம் டியூ எப்படி கட்டுவேனே தெரியல சார்.
ஏச்சி நெஞ்சே நக்கிட்டியா? சரி விடு, என்னோட ரெண்டு மாசம் டியூ நானே கட்டிக்கிறேன்.
சார் இது ரெண்டு மாசம் டியூ நீங்க கட்டுறீங்களா?
ம் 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 ஏச்சி, என்ன சத்தியம் இல்ல, நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம்.
நம்பலாமா? என் மேல சத்தியமா?
உன்னோட ரெண்டு மாசம் டியூ நான் கட்டுறேன், இது ஏன் மேல சத்தியம்.
என்ன சார் பாத்தீங்களா?
யோ, உனக்கு ஒரு கும்பிடு, உங்க அப்பனுக்கு ஒரு கும்பிடு, உங்க ஏரியாவுக்கு ஒரு கும்பிடு. இனிமே உங்க ஊர் பக்கமே வர மாட்டியா?
சார் அந்த டியூ காசு?